பாசிப்பயிறுன்னு சொல்லக்கூடிய இந்த பச்சை பயிறு வச்சு செய்கிற புலாவ் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நான் முளைக்க வச்ச பயிரை சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் ஸ்ப்ரவுட் பண்ணாமல் நார்மலாக ஊற வச்ச பயிரை சேர்த்து கூட இதை சட்டுன்னு செஞ்சிடலாம். இது one pot meal. நிறைய புலாவ் பண்ணுறோம். இந்த புலாவ் ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். மைல்டு ஸ்பைஸாக, அரோமேட்டிக்காக, ஹெல்த்தியாக இருக்கும். இதோட டீட்டெயில் ரெசிபியை நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய புலாவ் வெரைட்டிஸும் போட்டிருக்கோம். ஸ்கூலுக்கு நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு, ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்த்தியாக, டேஸ்டியாக சூப்பரான ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு கார்லிக் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வாங்க டீட்டெயிலாக ரெசிபி பார்த்துடலாம். பாஸ்மதி அரிசி ஒரு கப்பு, அதாவது 200 கிராம் பாஸ்மதி அரிசியும் ஒரு 3/4 கப் அளவுக்கு முளைக்க வச்ச பயிர் எடுத்திருக்கேன். முளைக்க வச்சதுங்கிறதுனால நான் 3/4 கப் எடுத்திருக்கேன். இல்லைன்னா 2 கப்பு அரிசிக்கு அரை கப்பு பாசிப்பயிறு. டைரெக்டாக நீங்கள் பயிரை முளைக்க வைக்காமலும் சேர்க்கலாம். அரிசியும் பாசிப்பயிரையும் ஒன்றா சேர்த்து கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக ஒரே மாதிரி வெந்து வந்துடும். பாஸ்மதி அரிசி அல்லது சீரக சம்பா அரிசி எது வேணாலும் பயன்படுத்தலாம். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 4-5 மிளகா, ஒரு 3 பெரிய பல்லு பூண்டு, 2 இன்ச்சு இஞ்சி, இதை எடுத்து கொர கொரப்பாக பல்ஸில் போட்டு இடித்த மாதிரி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பேனை சூடு பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் சமையல் எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். லவங்க இலை, பட்டை, கிராம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகு சேர்த்துக்கலாம். சோம்பு, சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக அந்த பச்சை வாசம் போயினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். நார்மலாக நம்ம பச்சை பட்டாணி வச்சு புலாவ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் எல்லா ப்ரொசீஜரும். இது ரொம்ப மைல்டு ஃப்ளேவராக இருக்கும். அதிகமாக வாசம் வந்து அதிகமாக இருக்காது. அதனால் நீங்கள் ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ எடுத்துகிட்டு போனாலும் அதிகமாக உங்களுக்கு பாக்ஸ் திறந்த உடனே ரொம்ப ஸ்மெல் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இது நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வந்துடணும். அப்போ தான் இதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பிரியாணி ஃப்ளேவர் வரணும் அப்படின்னா கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் ரொம்ப மைல்டாக சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கும் சேர்த்தா போதும். கரம் மசாலா தூள் மைல்டாக சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி வரும்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. கட் பண்ணின தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்த உடனே இந்த சாதத்துக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும்.
ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கும் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சாம்பார் மசாலா தூள் வச்சுருப்போம் இல்லையா, அதில் ஒரு ஹீப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்துட்டு இப்போ பாசி பயரும் அரிசியும் கழுவி ஊற வச்சுருப்பீங்க, அதை சேர்த்துக்கோங்க. நான் முளைக்க வச்ச பயறு சேர்த்துக்கிறேன். இது முளைச்சதை நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும். முளைச்ச பயிருக்கு கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும், அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். கழுவி ஊற வச்ச அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப்பு அரிசிக்கு 2.5 கப்பு தண்ணி அப்படிங்கிற விதத்தில் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 2 கப்பு, அந்த பயருக்கு ஒரு அரை கப்பு அப்படிங்கிறதுனால 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் தண்ணி கெட்டிலில் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்து ஒரு விசில் விட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வைக்க போகிறோம். கொதிக்கிற தண்ணி சேர்க்கும்போது சீக்கிரமாக குக் ஆகிடும். இப்போ நல்லா கலந்துட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா முளைச்ச பயறு, அரிசி, நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். சிலர் வந்து தேங்காய் பால் சேர்ப்பாங்க. தேங்காய் பால் சேர்த்தா ரொம்ப பிளாங்க் டேஸ்ட் இருக்கும். அதனால் நான் தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழையும் நீங்கள் இஞ்சி பூண்டா இடிக்கும்போது இடித்து சேர்த்துக்கலாம். நான் கடைசியில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்க போகிறேன். இப்போது கொதிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அது நம்ம அரிசி கலந்த கப்லேயே 2 கப்பு, பயருக்கு ஒரு அரை கப்பு அப்படிங்கிற விதத்தில் 2.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஊற வைக்கிறதுனால உங்களுக்கு முளைக்க வைக்காட்டியுமே ரெண்டும் சேர்ந்து ஒத்து வெந்துடும். தண்ணியை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். கொத்தமல்லி தழை சேர்க்குறதுனா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். கடைசியில் சேர்க்குறதுனா கடைசியில் நெய்யும் கொத்தமல்லி தழையும் சேர்க்கலாம். இல்லை உங்களுக்கு அது இலை இலையாக இருக்கும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இஞ்சி பூண்டோடு சேர்த்து கொர கொரப்பாக இடிச்சும் சேர்க்கலாம். இந்த மெத்தட்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன், உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, மூடி போட்டு மூடி விட்டுறலாம். ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். நான் மூடி போட்டு விசில் போட்டு விட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா விசில் வந்து ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. திறக்கும் போதே மனம் வந்து ரொம்ப மைல்டாக இருக்குது. இந்த பட்டாணி வச்சு பண்ணக்கூடிய அதே மெத்தடில் நம்ம பாசிப்பயிரை வச்சு பண்ணியிருக்கோம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய், கொத்தமல்லி தழை இதை சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது இந்த சாதம் நல்லா உதிரு உதிராக வரும். கொஞ்சோண்டு லெமன், லைட்டாக ஒரு 4-5 ட்ராப் லெமன் விட்டிங்கன்னா அந்த சாதம் வந்து ஒட்டிக்காமல் நல்ல உதிரு உதிராகவே இருக்கும். லெமனும் கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் எந்த புலாவ் செஞ்சாலுமே இந்த நெய், கொத்தமல்லி தழை, லெமன் இதெல்லாம் ஃபைனலாக ஒரு டச் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் இப்போ கொஞ்சோண்டு நெய் சேர்த்து கலந்து விட்டுறேன். இதுக்கு நான் உருளைக்கிழங்கு கார்லிக் ஃப்ளேவரோட ஃப்ரை பண்ணியிருக்கேன். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருமே செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு வறுவல் தான் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு இந்த ரைஸோட ரெசிபி மட்டும் சொல்லியிருக்கேன். இந்த பாசிப்பயிறு புலாவ் ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்டியானது, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.